Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி என் சுட்டி பையனோட என்னென்ன நிஃபெல்லாம் பண்ணுறான் அப்படின்றத பார்க்கலாம். ஹாய் சொல் சர்வீன். ஹாய். அப்பா எங்க? அப்பா எங்க? எங்க? இல்லையா? வேலைக்கு போயிட்டாங்களா? அண்ணா எங்க? கவின் எங்க? கவின் எங்க? என்ன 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 என்ன? முத்தா தரியா? முத்தா தரியா? ஆ சரி சரி. ம், முத்தா கொடு, முத்தா கொடு. ஆ ஓகே. ஆ சரி, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட சர்வீன்? என்ன சாப்பிட்ட? சொல்ல மாட்டியா சர்வீன்? என்ன சாப்பிட்ட? என்ன சிரிப்பு தாங்கலையா? பூனை எப்படி கத்தும்? பூனை மாடு எப்படி கத்தும்? மாடு மாடு எப்படி கத்தும்? அப்படி கத்துமா? நாய் எப்படி கத்தும்? சொல்லு. சொல்ல மாட்டியா? ஆ? என்ன? சரி சரி சரி, 1 2 3 சொல்லு சர்வீன். 1 2 3 சொல்லு. 1 2 3 சொல்லு. 1 2 3 3 4 5 6 7 9 இல்லை 6 7 8 9 10 10. சரி, ஆ ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லு. ஆ சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா? ஆ ஆ ஆ கீரைலாம் எடுக்கக்கூடாது, கீரை எடுக்கக்கூடாது. அம்மா கீரை தானே ஆஞ்சிட்ருக்கேன். கீரைலாம் எடுத்து கீழே போடக்கூடாது, சரியா? சரியா? சரி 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 சரி. எங்கள் அம்மா கேட்குறதுக்கு பதில் சொல்லு. சரி, இங்கே பாரு. ஆ ம் சரி சரி. கண்ணு எது? கண்ணு எது? கண்ணு ஓகே. காது எது? ஆ ஓகே. ஆ, மூக்கு எது? வாய் எது? வாய் வாய் அதுவா? கை எது? கை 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 எது? வாயிலிருந்து கை எது? கை எது?
கை எது? இதுதான் கை, இதுதான் கை. வாயில் கை வச்சா அம்மா அடிச்சிருவேன். வாயில் கை வைக்கக்கூடாது, சரியா? சரியா? வாயில் கை வைக்கக்கூடாது, சரியா? அப்போ சொல்கிற பேச்சு கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா? உத வேணுமா? உத வேணுமா? ஆ, உத வேணுமா? ஆ, அதெல்லாம் போடக்கூடாது. நாங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஒரு கீரை கூட ஆயாமல் இங்கே பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்க. ஆய விடவே மாட்டேங்கிறான். ஆஞ்ச வச்ச கீரையும் வந்து எல்லாத்தையும் எடுத்து கொட்டி சேட்டை பண்ணிகிட்ருக்கான் என் பையன். இது என்ன வேலை இது? சொல்லு, என்ன வேலை இது? எடுத்து வை. இதெல்லாம் எதுக்கு எடுக்கிற? இதெல்லாம் எதுக்கு எடுக்க? பாருங்கள் என்னென்ன பண்ணி வச்சிட்ருக்கான்னு பாருங்கள். கொஞ்சமாக ஆஞ்சி வச்சுருந்தேன். சிறுகீரை தான், நல்லா அழகாக இருந்தது, தலை தலைன்னு இருந்தது. காலையில் என் பையனை வந்து ஸ்கூலுக்கெலாம் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா சரி கீரை ஆஞ்சி நாளைக்கு கடையலான்னு சொல்லிட்டு ஆஞ்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே எப்படி பண்ணி வச்சுருக்கான் பாரு. இங்கே பாரேன், என்ன இது? என்ன இதுன்னு கேட்டேன். உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்னது இது? ஏந்திரு, இங்கேருந்து ஏந்திரு. கீரை ஆஞ்சி பூரா இப்படி தான் கழிச்சு வைக்கிறாங்களா? சொல்ல. நீ அடி தான் வாங்க போகிற. கீழே வை, கூடை கீழே வை, கீழே வை, கீழே வை. நான் அம்மா எடுத்து தனித்தனியாக வச்சுக்கிறேன். கீழே வை, கீழே வை. சர்வீன் மதிக்க மாட்டியா? சொல்லு, மதிக்க மாட்டியா? என்ன ஐயா ஐயா? இப்போ நான் கீரை ஆயறது இல்லையா? நான் கீரை ஆயறது இல்லையா? என்ன? ஆ, என்ன என்ன என்னன்னு சொல்லு. என்ன? நீ கீழே வை, நானே எடுத்துக்கிறேன் சர்வீன். நீ கீழே வை, நீ கீழே வை, நானே எடுத்துக்கிறேன். நீ எதுவுமே எடுத்தே போட மாட்டேங்கிற. பேட் பாய் நீ, போ. நான் சரி கீரை தனியாக தண்டு தனியாலாம் எடுத்து வச்சுருந்தேன். தண்டு வந்து பொரியல் பண்ணலாம் அப்படின்றதுக்காக எதையுமே அவன் விட்டு வைக்கல பாருங்கள்.
நான் எடுத்து வச்சுக்கிறேன். நீ அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நீ போய் இங்கே விளையாடு போ. மாடு எங்கே? உன் மாடு எங்கே? பால் எங்கே? போய் பால் எடுத்தா போ. போய் பால் எடுத்தா. என்ன? நான் எடுத்து வச்சுக்கிறேன். நீ விடு, நீ விடு, கூடையை விடு, நான் எடுத்து வச்சுக்கிறேன். கூடையை விடு சர்வீன். இப்படியே இருந்தால் இப்படியே தான் பண்ணிகிட்ருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் வந்துட்டு கீரைலாம் எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இன்னும் மீதி இருக்க கீரையும் ஆஞ்சி முடிச்சிடுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். சரின் பாய் சொல்லு. பாய் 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 சொல்லு. சரி பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. பாய் சொல்ல மாட்டியா? பாய், சியோ சியோ. பாய் சொன்னாதான், பாய் சொன்னாதான். பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய் பாய். அடிக்கக்கூடாதுல்ல. பாய் சொல்லு. பாய், சியோ. நான் போகிறேன், அம்மா போகிறேன், ஊருக்கு போகிறேன். பாய் சொல்லு. அம்மாவுக்கு பாய் சொல்லு. சொல்ல மாட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அவன் எப்படி சொல்ல போகிறதில்ல, சொல்லுவான், பட் இன்றைக்கி சொல்ல மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியல. நான் கீரையெல்லாம் ஆஞ்சி வச்சுட்டு அவனை வந்து மறுபடியும் தூங்க வைக்கணும் ஒரு 10 o'clock அந்த மாதிரி. அவனுக்கு வந்து 2 வயசு தான் ஆகுதுன்றனால அந்த அளவுக்கு பேசல இன்னும். பட் அப்பா, அம்மா, அண்ணா, கவின் அந்த மாதிரி ஒரு சில பேர்லாம் சொல்கிறான், ஒரு சில வேர்ட்ஸ்லாம் சொல்கிறான். ஆனால் இன்னும் கிளியராக பேசலை. பாய்லாம் ஆனால் சொல்லுவதானே நீ? பாய் சொல்லு, பாய் சொல்லு. சரின் பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.